வணக்கம் மாணவர்களே. காணொளியில் உங்களுடன் இணைவது உங்கள் தமிழாசிரியை Radha. இந்த காணொளியில் மரபுச் சொற்கள் என்பதை பார்க்க உள்ளோம். இலக்கண பகுதியில் மரபுச் சொற்கள் என்னும் தலைப்பில் வினா விடைகளை பார்க்க உள்ளோம். தமிழ் பாட ஏட்டில் இலக்கணம் என்றும் மரபுச் சொற்கள் என்றும் தலைப்பிட்டு கொள்ளுங்கள். அடுத்ததாக வினா விடைகள் என்று எழுதிக் கொள்ளுங்கள். வினா எண் ஒன்று, மரபுச் சொற்கள் என்றால் என்ன? இந்த வினாவிற்கான விடை, நம் முன்னோர்கள் எப்பொருளை எச்சொல்லால் வழங்கினாரோ, நம் முன்னோர்கள் எப்பொருளை எச்சொல்லால் வழங்கினரோ அப்பொருளை அச்சொல்லால் வழங்குவது மரபுச் சொல்லாகும். அதாவது மரபு அப்படின்னா நம் முன்னோர்கள் பயன்படுத்திய சொற்களை நாமும் அதே போல பயன்படுத்துவது மரபு சொல்லாகும். இதை எழுதி முடித்து ஒரு வரி விட்டு அடுத்ததாக வினா எண் இரண்டு, விலங்கினங்களின் இளமை பெயர்களை எழுதுக. விலங்குகளுடைய இளமை பெயர்கள், இப்போ மாடு, ஆடு இதெல்லாம் இருக்குது அப்படின்னா அது அவங்கெல்லாம் வந்து இளமையாக கு சின்ன உயிரினமாக, அது பிறந்தவுடன் அதுக்கு குட்டி அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, இளம் உயிரினம் அப்படின்னு சொல்லுவோம். அதான் இளமை பெயர்கள் எழுதணும் நம்ம. இப்போ பாருங்க, விலங்கினங்களின் இளமை பெயர்கள். குதிரை இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, அதனுடைய இளமை பெயர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா குதிரை குட்டி. அடுத்தது புலி, புலியுடைய குட்டி என்ன சொல்லுவாங்க, புலிப்பரல். அடுத்தது கீரி, கீரியினுடையதை கீரி பிள்ளை அப்படின்னு சொல்லுவாங்க. சிங்க குருளை, சிங்கத்தினுடைய இளம் உயிரினத்துக்கு பேர் சிங்க குருளை. அடுத்தது மானின் இளம் உயிரினம் என்னன்னு சொல்லணும் அப்படின்னா மான் கன்று. நம்ம மான் குட்டி அப்படின்னு சொல்லுவோம், அதெல்லாம் தப்பு, மான் கன்று அப்படின்னு சொல்லணும். இதுதான் மரபு. நம்ம முன்னோர்கள் இப்படி தான் பயன்படுத்திட்டு இருந்தாங்க, இதே போல தான் நம்மளும் பயன்படுத்தணும். அடுத்ததாக இதை எழுதி முடித்து ஒரு வரி விட்டு வினாயன் மூன்று, விலங்கினங்களின் இருப்பிட பெயர்களை எழுதுக. விலங்குகள் வந்து தங்கி இருக்கும் இல்லைங்களா, ஒவ்வொரு விலங்கும் அதுக்குன்னு ஒரு உறைவிடம் இருக்கும் இல்லைங்களா, அதனுடைய பெயர்கள் என்னென்ன அப்படின்னு நம்ம எழுதணும். விலங்குகளின் இருப்பிட பெயர்கள் அப்படின்னு தலைப்பு போட்டுக்கிட்டு மாடு கட்டக்கூடிய இடத்துக்கு என்ன பேர் அப்படின்னா மாட்டு தொழுவம். அடுத்தது குதிரையை தங்கக்கூடிய இடம் குதிரை கொட்டில்.
யானையை நம்ம தங்க வச்சிருக்கக்கூடிய இடத்துக்கு பெயர் யானை கூடம். ஆடுகள் கட்டி வைக்கக்கூடிய இடம் அது வந்து ஆட்டுப்பட்டி. ஆட்டு ஆடுகளை அடைச்சி வச்சுருப்பாங்க, அதுக்கு பெயர் ஆட்டுப்பட்டி. அடுத்தது கோழி. கோழிகளெல்லாம் அடைச்சி வச்சிருக்கிற இடத்துக்கு பெயர் என்ன அப்படின்னா, அது வாழக்கூடிய இடம் அப்படின்னா கோழி பண்ணை. விலங்குகளின் இருப்பிட பெயர்கள் அப்படின்னு பார்த்தா மாட்டு தொழுவம், குதிரை கொட்டில், யானை கூடம், ஆட்டுப்பட்டி, கோழிப்பண்ணை. எழுதிவிட்டீர்களா? இதுக்கப்புறம் ஒரு வரி விட்டு வினாயன் நான்கு. செடி, கொடி, மரம் இதெல்லாம் இருக்குது இல்லைங்களா? அவ அவற்றினுடைய தொகுப்பிடங்களை எழுதணும். செடிகள் இருக்கக்கூடிய இடம், நிறைய செடி இருந்தால் அந்த இடத்துக்கு என்ன சொல்லணும், நிறைய கொடிகள் இருந்தால் என்ன சொல்லணும், நிறைய மரங்கள் இருந்தால் அதுக்கு என்ன பெயர் அப்படின்னு. தொகுப்பு அப்படின்னா நிறைய சேர்ந்து ஒரே இடத்துல இருக்கிறதுக்கு பெயர் தான். அதனுடைய பெயர்களை நம்ம இப்போ எழுதணும். பாருங்கள், செடி, கொடி, மரங்களின் தொகுப்பிடங்கள் அப்படின்னு தலைப்பு போட்டுக்கிட்டு வேல மரங்கள் நிறைந்த இடத்திற்கு பெயர் வேலங்காடு. வாழை மரங்கள் நிறைந்த இடத்திற்கு பெயர் வாழை தோட்டம். அடுத்தது பனை மரங்கள் நிறைந்த இடம் பனந்தோப்பு. பூஞ்செடிகள் நிறைய இருந்துச்சு அப்படின்னா பூஞ்சோலை. அடுத்தது கம்பு. கம்பு விதைக்கிறாங்க இல்லையா, கம்பு செடிகள் அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துக்கு பெயர் கம்பங்கொல்லை. இதையெல்லாம் எழுதி முடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எழுதி முடித்ததை ஒரு முறை படித்து பாருங்க. சரி மாணவர்களே, மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி.